கூப்பிடு நீ பதில் கொடுப்பார், குறைகள் எல்லாம் நிறைவாக்குவார். உண்மையாக தேடுவோரே உள்ளத்தில் வந்திடுவார். உண்மையாக தேடுவோரே உள்ளத்தில் வந்திடுவார். கொண்டாடுவோம் கொண்டாடுவோம், கவலைகள் மறந்து நாம் பாடுவோம். கொண்டாடுவோம் கொண்டாடுவோம், கவலைகள் மறந்து நாம் பாடுவோம். இயேசு ராஜா வந்திருக்கிறார், எல்லோரும் கொண்டாடுவோம், கைதட்டி நாம் பாடுவோம். மனதுருக்கம் உடையவரே, மன்னிப்பதில் வல்லவர். மனதுருக்கம் உடையவரே, மன்னிப்பதில் வல்லவர். முன்னினைவாய் இருக்கின்றார், ஓடிவா என் மகனே. உன் நினைவாய் இருக்கின்றார், ஓடிவா என் மகளே. கொண்டாடுவோம் கொண்டாடுவோம், கவலைகள் மறந்து நாம் பாடுவோம். கொண்டாடுவோம் கொண்டாடுவோம், கவலைகள் மறந்து நாம் பாடுவோம். இயேசு ராஜா வந்திருக்கிறார், எல்லோரும் கொண்டாடுவோம், கைதட்டி நாம் பாடுவோம். அன்பார்ந்த ஊர் பொதுமக்களே, ஒரு ஐந்து நிமிடங்கள் உங்களுடைய ஆசீர்வாதத்திற்காக நாங்கள் பிரார்த்தனை செய்வதற்காக வந்திருக்கிறோம். ஆகையினால எதற்கோ நீங்கள் நேரத்தை கொடுக்கிறீர்கள். ஒரு ஐந்து நிமிடங்கள் கடவுளுடைய வார்த்தைக்காக நீங்க நேரத்தை கொடுக்கும்படி உங்களை நாங்கள் அன்போடு கூட நாங்கள் கேட்டுக்கொள்ளுகிறோம். பைபிள்ல இருந்து ஒரு வசனத்தை மாத்திரம் உங்களுக்கு சொல்லி உங்களுக்காக ஜெபித்து நான் முடிக்க வேண்டும் என்று விரும்புகிறேன். பைபிள்ல ஒரு வார்த்தை விதமா எழுதப்பட்டிருக்கிறது. ஆபத்து காலத்துல என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன். ஆண்டவர் நம்ம எல்லாரையும் பார்த்து சொல்லுகிற வார்த்தை, ஆபத்து, ஒரு கஷ்டம், ஒரு வியாதி வருகிற பொழுது என்னை நோக்கி கூப்பிடு என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லியிருக்கிறார். உங்களுடைய வாழ்க்கையில கஷ்டங்கள் வருகிற பொழுது, உங்களுடைய வாழ்க்கையில துயரங்கள் வருகிற பொழுது, உங்களுடைய வாழ்க்கையில துன்பங்களும் பிரச்சனைகளும் வருகிற பொழுது இயேசுவே என்று ஒரு வார்த்தையை சொல்லி நீங்க கூப்பிடுவீர்கள் என்றால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்கள் அருகாமையிலே வந்து உங்களை தொட்டு சுகமாக்குவார், உங்களுடைய பிரச்சனைகளை மாற்றுவார், உங்களுடைய வாழ்க்கையில குடும்பத்தில் இருக்கிற எல்லா விதமான கஷ்டத்தையும் மாற்றுவார். இயேசு சொல்லுகிறார், ஆபத்து காலத்துல என்னை நோக்கி கூப்பிடு. ஆபத்து காலத்துல உங்களுக்கு ஒரு கஷ்டம் வந்தா இயேசுவேன்னு நீங்க கூப்பிட்டு பாருங்க, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்க பக்கத்துல வருவார். அவர் உங்க பக்கத்துல வந்து உங்களுடைய குறைகள் எல்லாவற்றையும் நிறைவாய் மாற்றுவார். ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ரெண்டு பேர் வந்து என்கிட்ட சொன்னாங்க, ஐயா நீங்க இயேசுவை நம்புங்க, இயேசுவை கூப்பிடுங்க. ஏன்னா அந்த சமயத்துல நான் வியாதிப்பட்டு மருத்துவமனையில் இருந்தேன். வியாதிப்பட்டு மருத்துவமனையில் இருக்கிற பொழுது இயேசுவை கூப்பிடுங்க, இயேசு உங்க பக்கத்துல வருவார், இயேசு உங்களை சுகமாக்குவார்னு சொன்னாங்க. பாருங்க, அந்த வார்த்தையை நான் அப்படியே ஏற்றுக்கொண்டு அவர்கள் சொன்னபடியே இயேசுவேன்னு கூப்பிட்டேன். வியாதிப்பட்ட நேரத்துல மரண படுக்கையில இயேசுவேன்னு கூப்பிட்டேன். இயேசு சொல்றார், ஆபத்து காலத்துல என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன். அந்த வார்த்தையின்படியே நான் இயேசுவேன்னு கூப்பிட்டேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என் அருகாமையில இறங்கி வந்தார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என் அருகாமையில இறங்கி வந்து என்னை தொட்டார். அந்த நொடி பொழுதே நான் சுகமானேன். அதனாலதான் உங்க மத்தியில நின்னு, இந்த தெருவுல நின்னு நான் சொல்லி கொண்டிருக்கிறேன். எனக்கு ஒரு கஷ்டம் வந்தது, எனக்கு வியாதி வந்தது, இயேசுவேன்னு கூப்பிட்டேன், இயேசு என்ன சுகமாக்கினார். அந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய வார்த்தையை தான் நான் உங்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறேன். உங்களுக்கு ஒரு ஆபத்து, உங்களுக்கு ஒரு கஷ்டம், உங்களுக்கு ஒரு பிரச்சனை வருகிற பொழுது நீங்க கலங்க வேண்டிய அவசியம் இல்லை, கண்ணீர் வடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுக்காக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இருக்கிறார். உங்களுக்காக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இருக்கிறார். ஆகையினாலே இயேசுவே என்ற ஒற்ற வார்த்தையை சொல்லி, இயேசுவே அப்படிங்கிற அந்த நாமத்தை சொல்லி நீங்க கூப்பிடுவீர்கள் என்றால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்க பக்கத்துல வருவார், வந்து உங்களை தொட்டு சுகமாக்குவார். பிறவி குருடன் ஆண்டவராகிய இயேசுவை நோக்கி கூப்பிட்டான்.
வழி அருகே உட்கார்ந்து பிச்சை எடுத்துக் கொண்டிருக்கிற ஒரு மனிதன் இயேசுவை நோக்கி கூப்பிட்டான். இயேசுவே, தாவீதின் குமாரனே, எனக்கு இரங்கும் என்று கூப்பிட்டான். பாருங்க, உடனே இயேசப்பா நின்னு அவங்கிட்ட கேட்கிறார், நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும், நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டு அற்புதமான ஒரு சுகத்தை கொடுக்கிறார். கேட்ட உடனே அந்த குருடன் சொல்றான், ஐயா நான் பார்வை அடையணும், உன் விசுவாசத்தின்படியே ஆக கடவுதுன்னு சொன்ன உடனே அந்த குருடனுக்கு கண்ணு தெரிந்தது. ரெண்டு கண்ணும் தெரியாத பிச்சை எடுத்துக் கொண்டிருக்கிற மனிதனுடைய கூப்பிடுதலின் சத்தத்தை இயேசு கேட்டார். இயேசு கேட்டு நின்று அவனை சுகமாக்கினார், வாழ வைத்தார். எத்தனை சந்தோஷம், எத்தனை மகிழ்ச்சி. அதே போல நான் கூப்பிட்டேன், இயேசுவேன்னு கூப்பிட்டேன், என் பக்கத்துல வந்தார், என்னை தொட்டார், சுகமாக்கினார். இன்னைக்கு வரைக்கும் நான் உயிரோடு கூட இருக்கிறேன். ஏசப்பா வந்து என்னை சுகமாக்கலன்னா இருபது வருஷத்துக்கு முன்னாடியே மரித்து மண்ணுக்கு மண்ணா போயிருப்பேன். எல்லாரும் என்ன மறந்து போயிருப்பாங்க. இன்னைக்கு நான் உயிரோடு கூட இருப்பது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எனக்கு போட்ட உயிர் பிச்சை. அதனால நீங்க என்ன கஷ்டத்துல இருந்தாலும் சரி, என்ன பிரச்சனையில இருந்தாலும் சரி, என்ன போராட்டத்துல இருந்தாலும் சரி, இயேசுவேன்னு நீங்க கூப்பிடுவீங்க அப்படின்னா ஏசப்பா உங்க பக்கத்துல வருவாங்க. வந்து உங்களை தொட்டு சுகமாக்குவாங்க. உங்க கஷ்டம் பிரச்சனை எல்லாத்தையுமே நீக்குவாங்க. யாரு வேண்டுமானாலும் ஆண்டவராகிய இயேசுவை நோக்கி கூப்பிடலாம். யார் கூப்பிட்டாலும் சரி, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வருவார், வந்து உங்களை ஆசீர்வதிப்பார். இப்ப உங்களுக்காக ஒரு சின்ன பிரார்த்தனை நான் செய்ய போகிறேன். நான் ஜெபம் பண்ணும் போது இருக்கிற இடத்திலிருந்து நீங்க கண்களை மூடி உங்க மனசுல இருக்கிற வேதனைகள், உங்க மனசுல இருக்கிற கஷ்டம் எல்லாத்தையும் நீங்க சொல்லலாம். ஏசப்பா உங்க பக்கத்துல வருவாங்க. நீ கூப்பிட்டு பாருங்க, இயேசுவே இயேசுவேன்னு அந்த ஒரு வார்த்தையை சொல்லி, ஏசப்பா என் பக்கத்துல வாங்க, என் கஷ்டத்தை நீக்குங்கப்பான்னு நீங்க சொன்னீங்க அப்படின்னா நிச்சயமாகவே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வருவார், உங்களை ஆசீர்வதிப்பார். நம்மளெல்லாம் ஆசீர்வதிப்பதற்காகத்தான், நம்மளெல்லாம் இந்த பூமியில வாழ வைப்பதற்காகத்தான் ரெண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பாக இந்த பூமியில இறங்கி வந்து முப்பத்தி மூன்றரை வருடங்கள் வாழ்ந்து கடைசியில் எல்லா மனிதனுடைய பாவத்திற்காக சாபத்துக்காக கல்வாரி சிலுவையில ரத்தம் சிந்தி மரித்தார். ஏசப்பா பூமியில உங்களுக்காக உங்களுடைய பாவத்திற்காக ரத்தம் சிந்திருக்கிறார். ஆகையினால இயேசுவேன்னு கூப்பிட்டா ஏசப்பா வருவார், நம்ம பாவத்தெல்லாம் மன்னித்து நம்மளை ஆசீர்வதிப்பார். இயேசு மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாவது நாள் உயிரோடு எழுந்து இன்றைக்கும் அவர் ஜீவிக்கிறார். இங்கே வந்திருக்கிறார், உங்களை ஆசீர்வதிப்பதற்காக உங்களை தேடி வந்திருக்கிறார். பாவத்தை மன்னித்து பரலோகத்திற்கு சொர்க்கத்திற்கு கொண்டு போகிற அந்த வல்லமை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடத்துல மாத்திரம் உண்டு. ஏசப்பாவை நம்புனா, ஏசப்பா கிட்ட பிரார்த்தனை பண்ணா, ஜெபம் பண்ணா இந்த பூமியிலேயே ஆசீர்வாதம், பரலோக ஆசீர்வாதமும் உண்டு. இப்ப உங்களுக்காக நான் ஜெபிக்க போகிறேன். வருவாய் தருணம் இதுவே அழைக்கிறாரே வல்ல ஆண்டவர் இயேசு வண்டை. வருவாய் தருணம் இதுவே அழைக்கிறாரே வல்ல ஆண்டவர் இயேசு வண்டை. வாழ்நாளை எல்லாம் வீணாளா வருத்தத்தோடு கழிப்பது ஏ, வாழ்நாளை எல்லாம் வீணாளா வருத்தத்தோடு கழிப்பது ஏ, வந்தவர் பாதம் சரணடைந்தார் வாழ்வித்து உன்னை ஏற்றுக்கொள்வார். வருவாய் தருணம் இதுவே அழைக்கிறாரே வல்ல ஆண்டவர் இயேசு வண்டை. இன்றைக்கு ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவிடத்துல வருவீர்கள் என்றால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்க வாழ்க்கைய ஆசீர்வதிப்பார். பரலோக பிதாவே, இந்த நாள்ல இந்த தெருவில் இருக்கிற, இந்த ஊர்ல இருக்கிற எல்லா மக்களுக்காக ஜெபிக்கிறப்பா. எல்லா மக்கள் மீதும் உம்முடைய ஆசீர்வதிக்கிற கரம் இறங்கி வரட்டும். ஆபத்து காலத்துல என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன்னு சொன்னீங்களே, அந்த வார்த்தையின்படி யாரெல்லாம் என்னோடு கூட இணைந்து இயேசுவேன்னு கூப்பிடுறாங்களோ அவங்க அத்தனை பேரையும் விடுதலையாக்குங்க. வியாதியிலிருந்து விடுதலையாக்குங்க, கஷ்டத்திலிருந்து விடுதலையாக்குங்க, பாவத்திலிருந்து விடுதலையாக்குங்க, தரித்திரத்திலிருந்து, கடன் பிரச்சனையிலிருந்து விடுதலையாக்கி ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் என்று ஒரு குருடை கூப்பிட்டான். நீங்க அவனுடைய கூப்பிடுதலின் சத்தத்தை கேட்டு அவனை அழைத்து அவனை சுகமாக்குனீங்கப்பா, கண் பார்வை கொடுத்தீங்க. அதே போல இந்த தெருவுல யாரெல்லாம் ஏசப்பான்னு மனசுல நினைக்கிறாங்களோ அத்தனை பிள்ளைகளுடைய வாழ்க்கையையும் நீங்க ஆசீர்வதிங்கப்பா. இந்த தெருவில் இருக்கிற எல்லா மக்களையும் ஆசீர்வதிங்க, வேலை செய்கிற மக்களை ஆசீர்வதிங்க, படிக்கிற பிள்ளைகளை ஆசீர்வதிங்கப்பா. இந்த தெருவில் இருக்கிற எல்லா மக்கள் மீதும், இந்த ஊர்ல இருக்கிற எல்லா மக்கள் மீதும் ஏசப்பா உம்முடைய ஆசீர்வதிக்கிற கரம் இறங்கட்டும் என்று ஜெபிக்கிறேன். இதை அப்படி செய்கிறதற்காய் நன்றி. வியாதியோடு பலவீனத்தோடு இருக்கிற ஒவ்வொருவருக்கும் சுகம் கொடுங்க. ஒவ்வொருடைய இருதயத்தின் வேண்டுதல்கள், விண்ணப்பங்கள் எல்லாவற்றையும் ஏசப்பா நீங்க நிறைவேற்றி கொடுக்க வேண்டும் என்று ஜெபிக்கிற ஏசப்பா நீங்க அப்படியே செய்கிறதற்காக நன்றி சொல்லுகிறோம், நன்றி சொல்லுகிறோம். துதி கன மகிமை எல்லாம் ஒருவருக்கு மாத்திரம் செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.